பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஏழு மற்றும் எட்டு. கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடம் இருந்து ஓடி போகும். கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். பாவிகளே, உங்கள் கைகளை தூய்மையாக்குங்கள், இரு மனத்தாரே, உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். நேற்றைய பொழுதெல்லாம் எங்களை கண்மணி போல் வழிநடத்தி எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய வைத்து எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் அநேக பெரிய பெரிய காரியங்களை செய்து எங்களை உயர்ந்த நிலையில் நிலைநிறுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு முன்பாக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்திலும் வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனநிலையை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் மனிதருடைய உள்ளத்திற்கு பேராவலோடு ஏங்குகிறதை எங்களால் அறிந்து கொள்ள முடிகின்றது. எனவேதான் நீர் எங்களுக்காக இந்த உலகத்தில் கடந்து வந்து எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு எங்களுக்காக பாவ பலிகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்காக அவமானங்களை அடைந்து இகழ்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டு கல்வாரியிலே உமது இரத்தத்தை சிந்தி உம்மையை தகன பலியாக கொடுத்து உமது இரத்தத்தினாலும் உம்முடைய வேதனையினாலும் உமது கஷ்டத்தினாலும் பாடுகளினாலும் எங்களை மீட்டு ரட்சித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகளுக்கு நன்மையை செய்தீர், உம்மை துன்புறுத்தியவர்களுக்கு நன்மையை செய்தீர், உம்மை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் நடுவிலே அற்புதங்களை செய்து அவர்கள் கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களோடு நீர் கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை இகழ்ச்சியோடும் உம்மை தாழ்வோடும் நினை நினைத்து நடத்திய ஒவ்வொரு பிள்ளைகள் நடுவிலும் உம்மையே நீர் தாழ்ச்சியோடு அர்ப்பணித்து அவர்களுக்கு பணிவிடை செய்தீரே அப்பா, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இரண்டாவது வருகையின் போது ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாகவும் அரசர்களுக்கெல்லாம் அரசராகவும் மாண்புமிகு பேரரசராகவும் நீர் கடந்து வந்து ஒவ்வொருவரையும் தீர்ப்பிடுவீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அந்த நேரத்திலே நாங்கள் உமது திரு சமூகத்தில் நிற்க தகுதி அற்றவர்கள் ஆண்டவரே. அதற்கு முன்பாகவே எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடம் உமது கரத்தில் இருந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, உமது கட்டளைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் யாருமே பெருமை பாராட்டாதபடி வாழ வேண்டும் என்பதற்காக நன்மை செய்ய ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்து இருக்கின்றீரே. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து இருக்கின்றீரே. ஆனால் அது செய்யாமல் இருந்தால் பாவம் என்பதை யாக்கோபு நான்காவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து பார்க்கின்றோம். நாங்கள் செய்த அனைத்து தீய செயல்களையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமது சாயலாக படைத்த மனிதர்களுக்கு எதிராக பாவம் செய்தோம், குற்றம் புரிந்தோம். என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் அறிந்து கொள்ளாதபடி இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து உலகத்திற்கு பின்பாக சென்று நீர் கொடுத்த மேன்மையை இழந்து போய், நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போய், நீர் கொடுத்த செல்வங்களை இழந்து போய், நீர் கொடுத்த குழந்தை செல்வமாகிய ஆசீர்வாதத்தை இழந்து போய் ஆண்டவரே, இந்த உலகத்தில் ஒரு பாலை நிலத்தில் வாழ்வதை போல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இவை அனைத்தும் நாங்கள் செய்த பாவத்தினால் வந்த கேடுகள் என்பதை உணர்ந்து இந்த நேரத்திலே இதோ உமது திரு சமூகத்தில் உம்மை அணுகி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீரும் எங்களை அணுகி வருவீராக. எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சாத்தானுடைய வல்லமையை எதிர்த்து நிற்கவும், சாத்தானுக்கு பணிந்து விடாதபடி என் ஆண்டவருக்கு மட்டுமே பணிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நேரத்திலே தாழ்ச்சியோடும் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் நீர் மட்டும் போதும் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் இந்த உலகத்திலே நிறைவு பெற்ற பிள்ளைகளாய் வாழ்வோம் என்பதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாட்களிலே அநேக தாய்மார்களும் தகி தகப்பன்மார்களும் தங்களுடைய பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றதே, என்னுடைய மகன் துன்பப்படுகின்றானே, என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகியும் துன்பப்படுகிறாளே, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே, குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லையே, ஏன் கடத்துக்கு மேல் கடன் வாங்கி ஆண்டவர் கொடுத்த அழகையும் ஆசீர்வாதங்களையும் இழந்து போய் இந்த நேரத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னிடம் பணம் இருக்கின்றது, என்னிடம் வேலை இருக்கின்றது, எனவே மனம் போன வாழ்க்கையில் வாழ்வேன் என்று சொல்லி இளமை பருவத்திலே முதியோர்களுக்கு கீழ்ப்படியாதபடி தீயவர்களோடு பழகி தன்னுடைய ஆத்துமாவை இழந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். செருக்குற்றோரை ஒப்புக் கொடுக்கின்றேன், இகழ்ச்சியுற்றோரை ஒப்புக் கொடுக்கின்றேன், தாழ் நிலையில் உள்ளவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து எல்லோரையும் பலப்படுத்திடுவீராக. என்னோடு இணைந்து என் ஆண்டவரை அணுகி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்திலே என் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையிலே, எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைக்கும் தம் மாட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கின்றார். சிறிது கால துன்பத்திற்கு பின் அவர் உங்களை சீர்படுத்தி உறுதிப்படுத்தி வலுப்படுத்தி நிலை நிறுத்துவார் என்று நாங்கள் வாசிக்கிறோம் சுவாமி. ஆம் ஆம் தகப்பனே, சில நேரங்களில் என் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்கவில்லை, என் ஆண்டவர் என்னுடைய குரலுக்கு செவி சாய்க்கவில்லை, என்னுடைய ஜெபம் எல்லாம் வீண் என்று நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, சிறிது கால துன்பங்களுக்கு பிறகு நீர் அவர்களை சீர்படுத்தி உறுதிப்படுத்தி வலுப்படுத்தி நிலைநிறுத்தி அதன் பின்பு அவர்களை ஆசீர்வதிப்பீர்கள் என்கின்ற விசுவாசமும் நம்பிக்கையும் அவர்களுக்குள் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் விண்ணப்பங்கள் செலுத்தியிருக்கிறார்களோ இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் இயேசு என்கின்ற பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அந்த விண்ணப்பங்களை ஆசீர்வதித்து நோய் நொடியில் விழுகிறவர்களை நீர் குணமாக்கி அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்து பாவமன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து அவர்களை திடப்படுத்தி வழி நடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் ஆண்டவரே. எனவே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலும் வீட்டிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்டு இந்த நேரத்தில் யாரும் குணமாக்க முடியாது, இவரிடம் பணம் இல்லை, செல்வம் இல்லை, எனவே இவர்களுக்கு மருத்துவ செலவை பார்க்க முடியாது என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக ஆண்டவரே. சுய நினைவை இழந்து போய் இருக்கக்கூடிய நோயாளிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரஷர் நோயினால் பாதிக்கப்பட்டு மூளை காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி ஒரு சாட்சியாய் நிறுத்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். பல வகையான நோயினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக அனுதினமும் பரிந்து பேசும் அன்பு தாயே, தூய கன்னிகையே, எங்களுக்காக தொடர்ந்து உமது மகனிடம் இறைஞ்சி மன்றாடி பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து அநேக மக்களை பரிசுத்த வழியில் வழிநடத்தக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.